அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, Dinaboomi மாத பலன், தமிழ் மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிவானது இந்த மாதம் மாசி மாதம். மாசி மாதம்னா கும்ப மாசம்னு கணக்கு. குரோதி வருஷம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்துல சிறப்பாக இரண்டு விசேஷங்கள் உண்டு. மாசின்னாவே அது கும்பம்னு அர்த்தம். இப்போ மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டிவியில் பார்க்குறீங்க, நியூஸில் கேட்குறீங்க. பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா. அது நம்ம கும்பகோணத்தில் இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செய்ய போகிறாங்க. இப்போ பிரயாக்ராஜ்னு சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளாவானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாசி மாசத்துல மகா சிவராத்திரி ஒரு சிறப்பான ஒரு விசேஷம். அதுக்கப்புறம் மாசி மகம், அதாவது பௌர்ணமி மாசி மகம், இது ஒரு விசேஷம். சிவராத்திரினா உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிவாலயத்துல அதாவது வரக்கூடிய இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினத்திலே மகா சிவராத்திரி. இரவு முழுதும் கண்விழித்து சிவாய நமக அப்படின்னு சொல்லி சிவாலயத்துல நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்து நான்கு காலங்களும் அபிஷேகம் உண்டு. முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். முதல் காலம் சந்திரசேகரன் சொல்லக்கூடிய சிவனுடைய தத்துவம். இரண்டாம் காலம் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி காலம். மூன்றாம் காலம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை காலம். நான்காம் காலம் சர்வேஸ்வரன் சொல்லக்கூடிய மகாதேவன் சதாசிவன் அவருடைய காலம். ஆக இந்த நான்கு காலங்களும் அபிஷேகமும் அர்ச்சனைகளும் ருத்ரஹோமமும் நடக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று கண் விழித்து சிவாய நமக என்ற எழுத்தை நாம் உச்சரித்து முடியும் வரை ஒரே கோயிலிலோ அல்லது குறைந்தது ஒரு நான்கு ஐந்து சிவாலயத்துக்கோ அருகில் இருக்கக்கூடிய காலத்திற்கோ ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு ஒரு சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது நம்மளுடைய பெரும் புண்ணியம், பாவத்தை போக்கக்கூடியது. அடுத்த நாள் அமாவாசை உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாசான கொள்ளை, அங்காளம்மன், பெரியாண்டிச்சி இந்த தேவதைக்கெல்லாம் மாசான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமாவாசை தினத்திலே அம்பாளுக்கு விசேஷமான தினம். அடுத்து வரக்கூடியது பௌர்ணமி. பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் சேரக்கூடியது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேரும் பொழுது அந்த அந்த மாசத்துல அந்த அந்த சில தேவதைகளுக்கு சில விசேஷமான பூஜைகள் விசேஷங்கள் உண்டு. அந்த வகையிலே மாசி மகம் எல்லா காளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்திலே முப்பெருந்தேவியாக இருக்கக்கூடிய அம்பாள் கோவில்ல இந்த மாசி மகமானது விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதுவும் குறிப்பாக பல இடங்கள்ல பிரம்மோற்சவம் நடக்கும், தீமிதி திருவிழாவெல்லாம் நடக்கும், தேர் தேர் விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால அந்த மாசி மகம் பௌர்ணமி சேரக்கூடிய அந்த நாள்ல ஆலயத்திற்கு சென்று இந்த பௌர்ணமி தரிசனத்தையும் அம்பாள் தரிசனத்தையும் செய்து வாருங்கள். அடுத்ததா முக்கியமா சொல்லக்கூடியது மாசியிலே செவ்வாய். தை மாசத்துல எப்படி வெள்ளிக்கிழமையோ அதை போல மாசி மாதத்துல செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷம். மாசி செவ்வாய். இந்த மாசி செவ்வாய்ங்கிறது எல்லா கோவில்களுக்கும் விசேஷம் உண்டு. விசேஷம் இருக்கோ இல்லையோ, கோவில்ல ஏதாவது வைபவம் இருக்கோ இல்லையோ, நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு போய் கோவில்ல போய் ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம உட்கார்ந்துட்டு வரணும். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள், செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் செவ்வாய் தோஷம்தான். ஒன்று, நான்கு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த இடங்கள்ல ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். அதே போல செவ்வாய் உச்சமோ செவ்வாய் நீச்சமோ இருக்க இருந்து பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் செவ்வாய் தோஷம்னு சொல்லக்கூடியது. அந்த செவ்வாய் தோஷத்தை நீங்கக்கூடியது இந்த மாசி செவ்வாய் ஆலய தரிசனம். கோவில்ல ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது உட்காந்துட்டு வரணும். அதே போல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, கோவிலுக்கு போனா கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம், சுவாமி அபிஷேகம் முடிந்து அலங்காரம் முடிந்து நமக்கு தீபாராதனை காட்டி சுவாமி நடை திறந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம கோவிலுக்கு போகணும். நம்ம போற நேரத்துல கோவில்ல ஸ்கிரீன் போட்டிருந்தா, சாமிக்கு திரையிட்டு இருந்தால், அதாவது அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருந்தா அந்த நேரத்துல நம்ம உடனே வரக்கூடாது. திரை விளக்கின பின்னாடி தான் வரணும். அப்பதான் நீங்க கோவிலுக்கு போன அந்த புண்ணியம் கிடைக்கும். குறிப்பா சில கோவில்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு பயணி சொல்ல சொன்னோம்னா, பயணி பன்னெண்டு மணிக்கு போனோம்னா நம்மளால சாமி பார்க்க முடியாது. ரெண்டு மணி வரைக்கும் பூஜை இருக்கும். அந்த உச்சிக்கால பூஜைங்கிறது பதினொன்னரை மணியிலிருந்து அது சரியாக சில குறிப்பிட்ட நேரங்கள் மாறும். பதினொன்றை பதினொன்னரை மணியிலிருந்து இரண்டு மணி வரை நமக்கு தரிசனத்துக்கு உண்டான நேரமே இல்லை, நின்றுட்டே இருக்கணும். அந்த திரையிட நேரம், அதாவது உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துல செய்யக்கூடிய அந்த பூஜை நேரத்துல நம்ம போறதோ, இல்லை அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருந்தா அந்த நேரத்துல கோவிலுக்கு உள்ள போயிட்டு உடனே வர்றதோ, இதெல்லாம் தவறு. அதே போல முக்கியமான குறிப்பு என்னன்னா, சுவாமி எண்ணெய் காப்புல இருக்கு, அபிஷேகத்துக்கு முன்னாடி எண்ணெய் காப்புல இருக்கு அப்படின்னா நம்ம உடனே பார்த்துட்டு அப்பவே வரக்கூடாது. ஒண்ணு அபிஷேகம் பார்த்துட்டு வரணும், இல்லைன்னா எண்ணெய் காப்பு போடுறதுக்கு முன்னாடியே சாமியை பார்த்துட்டு வரணும். விஸ்வரூப தரிசனம், இது முக்கியமான குறிப்பு. அதனால இந்த மாசி மாசம் பௌர்ணமி தினம், மக நட்சத்திரம், மாசி மகம், அதே போல மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லாம் எல்லா ஆலயத்திற்கும் போறது. சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் சிவாய நமக, எல்லாம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. நீங்க சிவாய நமன்னு சொன்னாவே அதிகமா மாத்தி மாத்தி சொல்லும்போது சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொன்னீங்கன்னா அது நமச்சிவாயங்கிற அந்த உரு உருவெற்று உருப்பெற்று வரும், உருவெடுத்து வரும். அதனால ஐந்து எழுத்து மந்திரம். அதனால எடுத்தவனையும் சிவாய நமக, அதுதான் நமச்சிவாய. மூல மந்திரமே சிவாய நமகன்னு சொல்றதுதான் மூல மந்திரம். அதனால சிவாலயத்துக்கு போய் இந்த சிவராத்திரியை வழிபட்டு இந்த மாசி மாதத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்தினுடைய ஒரு நமக்கு சரியில்லாத இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷத்தை நீங்கி தரிசன புண்ணியம் நமக்கு கிடைத்து இந்த மாசம் பூரா உங்களுக்கு நல்லதே நடக்க இறைவனை வேண்டிக் கொண்டு இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். தன்னார்வமிக்க தனுசு ராசி அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசி மாச பலன் உங்களுக்கு பதினாலு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அப்படிங்கிற ஒரு காலகட்டம். தனுசுக்கு அதிபதி யாரு? குரு. உங்க ராசிக்கு ராசி அதிபதி குரு எத்தனாம் இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வை எங்கெங்க இருக்கோ அதை பொறுத்து பலன்கிறது இந்த மாச பலன்னு சொல்லலாம். பொதுவாக உங்களுக்கு அதிகபட்சம் இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு வருஷம் பூரா அந்த பலனே உங்களுக்கு சிறப்பான ஒரு வேலையை செய்யும். நீங்க மற்ற எந்த ராசி பலனும் பார்க்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. உண்மை. இப்போ மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரம் சொல்றோம். கேது வந்து மூலத்தினுடைய அதிபதி கேது உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்க. பூராடம் அவருடைய அதிபதி சுக்கிரன், அது நாலாம் இடத்துல இருக்கு. ஆனால் அவர் உங்க ராசிக்கு பதினோராம் அதிபதி, ஆறாம் அதிபதி. உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா பதினொன்னு வேலையும் செய்வார், ஆறாம் வேலையும் செய்வார். அதனாலதான் அந்த தன்னார்வம்னு சொல்றது, தன்னம்பிக்கை, தன்னார்வம். இது வந்து ஏதோ ஒரு எதுகை மோனைக்காக உங்களுக்கு இந்த ராசியினுடைய அந்த முன்னுரை சொல்றேன் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. உண்மையிலுமே இந்த ராசிக்கு யார் யார் அதிபதிகளாக வருவார்கள், யார் யார் சொந்தக்காரங்களா வருவாங்க அப்படிங்கிறத வச்சுதான் அந்த பலன் நம்ம சொல்றோம். அதுதான் ஆராய்ச்சிங்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம உள்ள போய் ஆராயும் பொழுது அதனுடைய விஷயங்களுக்கு கூறுகள், பல கூறுகள் வரும். இப்போ ஒரு கிரகத்தினுடைய தன்மை அந்த டிகிரியை ஒன்பது கூறுகளாக பிரித்து சொல்வதுதான் நவாம்சம். அதை மூணாக்கி சொல்றது திரைக்காணம், அதை ஏழாக்கி சொல்றது சப்தாம்சம், ஒன்பதாக்கி சொல்றது நவாம்சம் சொல்லிட்டோம். இந்த மாதிரி ஒரு ஒரு அம்சங்கள் இருக்கும். ராசிக்கு ரெண்டு இருக்கு. உங்க ஜாதகத்தை பாருங்க, ராசின்னு ஒரு கட்டம் இருக்கும், அதுல ரெண்டு கட்டம் இருக்கும். என்னன்னா ராசி பாவம், பாவ கட்டம்னு ஒண்ணு இருக்கு, ராசி கட்டம்னு. இது ரெண்டும் ஏறக்குறைய சற்றேறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும். தொண்ணூறு சதவீதம் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு பத்து சதவீதம் மாறும். உங்க ஜாதகத்துல கீழே போட்டிருப்பாங்க பாவக மாற்றம் இல்லை, இல்ல பாவக மாற்றம் அப்படின்னு போட்டு பாவக கட்டம், அது ஒரு ராசி கட்டம் தான். இதெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணித்தான் அந்த தனுசு ராசிக்கு பலனே சொல்லணும். ஏன்னா உங்க ராசிக்கு ஏழு பத்து, அதாவது நாலு ஏழு பத்து உழைப்பை சொல்லக்கூடியது. வாழ்க்கையில நமக்கு என்ன தேவை? அதிகபட்சம் நமக்கு வேலை, அதாவது படிக்கிறோம், படிப்பு முடிஞ்ச உடனே வேலைக்கு போறோம். வேலை தான் நமக்கு அடிப்படை, அதில் தான் நமக்கு வருமானம், அதை வச்சு தான் நமக்கு திருமணம், அதை வச்சு தான் நம்மளுடைய குடும்பம். அது ஒரு ராசிக்கு ஒரு மனிதனுடைய ஜாதகத்துக்கு சரியாக இருந்தால் மற்றது எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. பூர்வீக சொத்து இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானம் நன்னா இருக்கு அப்படின்னாலும் நம்ம இதாக வேலை செய்யணும். உதாரணத்துக்கு கோடீஸ்வரனா இருந்தாலும் ஒரு அமைச்சரா இருக்காங்க, அமைச்சருடைய பையன் ஏதாவது ஒரு பொறுப்புல இருப்பார். என்னதான் பெரும் கோடீஸ்வரன் இருந்தாலும் அவர் பேருக்காத ஏதாவது ஒரு வேலை செய்வார். சினிமாவில் வர மாதிரிலாம் இல்லை. சினிமாவில் தெரிஞ்சதெல்லாம் இந்த செந்தில் காமெடி மாரி தான். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை கருமை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஜோக் இருக்கும், கவர்மெண்ட் ஜோக். அந்த மாதிரி சினிமாலெல்லாம் ஒன்று தெரிஞ்சால் ஏதோ ஒரு தொழிலை பற்றி பேசுவாங்க, இது சரியில்லை அது சரியில்லை. அது சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிப்பாக வரும். அவங்க தொழில் செய்கிறதே ஏதோ ஒரு தொழிலை பேருக்கு காமிப்பாங்க. அது உண்மையான தொழில். அந்த அந்த கதாசிரியனுக்கு கதை தான் எழுத தெரியும், தொழிலை பற்றி எழுத தெரியாது. அது தனுசு ராசியில கதாசிரியர் கதாசிரியர் தனுசு ராசியாக இருந்தாலும் அதே தான். அவருக்கு கதையை பற்றி கதை தான் சொல்ல தெரியுமே தவிர அந்த கதையில ஒரு பிஸ்னஸை பற்றி விரிவாக சொல்ல தெரியாது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் உள்ளுக்குள்ள போய் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாமே சிரமமாகவே இருக்கும். அதில் அப்படியே பழகி போய் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு பொதுவான காலகட்டம் எல்லா விஷயத்திலையும். அதனால எதுக்கு நீங்க பயப்பட போறதில்லை, பயப்பட வேண்டாம், பயம் தேவையில்லை. நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியாக அதுல பழகி போயிடுவீங்க. சாதாரணமா அதுல வந்து எடுத்துக்குவீங்க.
ஒரு கட்டம் உங்களுக்கு பட் கட்டப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த கட்டம் தான் உங்களுக்கு சுகமா இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு, கொசு கடியிலேயே படுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொசு கடிக்கலன்னா தூக்கம் வராது. அந்த அந்த மாதிரி ஒரு எண்ணம் செயல். ஒரு நாற்பது வயது வரை இருக்கக்கூடியவர்கள் இந்த சிந்தனையிலே தான் இந்த மாசத்துல இருப்பீங்க. நாலாம் இடத்துல மூணு கிரக சேர்க்கை, ராகு சுக்கிரன் வக்கரம், புதன் வக்கரம். மூன்றாம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை. அதை மட்டும் வச்சுங்க. இது ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இது வேலை செய்யாது. ஐம்பதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் வேலை செய்யும். அதாவது தந்தை இருக்கக்கூடிய அவர்களுக்கு தான் இந்த ஸ்தானம் வேலை செய்யும். அப்பாவுக்கு சில கட்டங்களை கொடுக்கணும் அப்படின்னா ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு, இன்னும் சொல்ல போனா அப்பா இல்லாதவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க நீங்க அப்பாவா இருந்தா வளர்ந்த உங்க பையன்கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருங்க. கிட்ட சேர விடாது, இல்ல வாக்குவாதத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாசத்துக்கு தான். நீங்க சொல்றதை அவர் கேட்க மாட்டார், அவர் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க. எல்லாரும் உங்களுக்கு நடுவுல யாராவது ஒருத்தர் இன்டர்மீடியட் தேவை, ரெப்ரசன்டேட்டிவ் தேவை. அவர்கள் மூலமாகத்தான் உங்களுடைய க வார்த்தைகளை சொல்லணும், டைரக்டா சொல்ல மாட்டீங்க. இதுல ஒரே ஒரு ராசி தான் நேரடியா பேசுறது. எதிரியா இருந்தாலும் நேரடியா பேசக்கூடியதை, கை நீட்டி பேசக்கூடியது ஒரே ஒரு ராசி தான். அதுல அது என்ன ராசிங்கிறத அப்புறம் நான் சொல்றேன். நீங்க பேசவே வேண்டாம். இருக்கிற இடத்துல அந்த இடத்துல இருந்து கடந்து போனாவே போதும், உங்களுக்கு நல்லது. அதுதான் நல்லது. ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குன்னா அதை உள்ள போகாம அடுத்தவங்க பேசுறதை கேட்டுட்டு அப்படியே கை கட்டி ஓரமா நின்று பார்க்கலாம், கலந்துக்காம. இல்லைன்னா நமக்கு என்ன போகுதுன்னு பேசாம போயிட்டே இருக்கலாம். நாளில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் வக்கரகதியா இருக்கக்கூடியவர் உங்களுடைய உழைப்பையும் சொல்றாரு, சுகத்தையும் சொல்றாரு. அவரும் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு நேர் எதிரியான பகையான கிரகம் சுக்கிரன். அவரு சுகஸ்தானத்துல உக்காந்து குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். அங்க இருக்கக்கூடிய ராகுவும் அதுக்கு வந்து சாம்பிராணி, எப்படி நெருப்புல சாம்பிராணி புகை போடுறோமோ அந்த மாதிரி சாம்பிராணி போட்டாதான் புகை வரும். வெறும் நெருப்பு சுக்கிரன், வெறும் நெருப்பு சாம்பிராணி ராகு.
அப்போ புகைச்சல் வருது. அது வராம இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, அந்த இடத்துல நெருப்பு இருக்கிற இடத்துலயே நீங்க இருக்கக்கூடாது. இருந்தா தானே உங்களுக்கு சாம்பிராணி போடுறாங்க. வேண்டாம், நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு அர்த்தம். அதனால கணவன் மனைவி உறவுல எதையும் கண்டுக்காம போறதுதான் உங்களுக்கு இயல்பாக இருக்கணும். எதிரியாக இருந்தாலும் don't care, ஃப்ரெண்டாக இருந்தாலும் don't care. உங்களுக்கு தேவையானது எதுவோ அதை மட்டும். தன்னார்வம், தன்னம்பிக்கை, அதில் சுயநலம், இதை மட்டுமே வச்சுங்க. நாற்பத்தாறு வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வேலை அதில் எப்படி நம்ம சிறப்பாக இருக்கிறது, மேலதிகாரிகிட்ட எப்படி நம்ம வந்து நல்ல பேர் எடுக்கிறது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, உத்தியோக உயர்வு கொடுக்குறாங்க, உத்தியோக சம்பள உயர்வு கொடுக்குறாங்க, அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கறது கிடையாது. ஆனால் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கும். சில பேர் ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், சில நபர்கள் புதியதாக ஏதாவது தொழில் தொடங்குறது, அதாவது உங்களுடைய வேலை அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடா நீங்க ஏதாவது முதல் போடாத கூட சில தொழிலை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த மாதம். அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்க, வேலைக்கு போறவங்க, சம்பாதிக்கிறவங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை, மாறுதலும் இல்லை. இது அப்படியே போற போக்குல போயிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.